மருமகளால் பாக்யாவுக்கு வந்த சோதனை, ஈஸ்வரியை ஓட ஓட விரட்டுற கோபியோட மாமியார். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்து இன்னைக்கான Bakyalakshmi சீரியல் குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ Bakyalakshmi சீரியலில் ராதிகாவோட வீட்டுக்கு வந்த ஈஸ்வரி சும்மா இல்லாமல் ஓவராக கெத்து காட்டி கோபிக்கும் ராதிகாவுக்கும் தொந்தரவாக இருக்கிறாங்க. இதனால் ராதிகா அம்மாவுக்கு சுத்தமாக ஈஸ்வரியை பிடிக்கவே இல்லை. எப்படியாச்சும் ஈஸ்வரியை வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும் அப்படிங்கிற மாதிரியா அவங்க நினைக்கிறாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரியா முதல்ல ராதிகா கிட்ட கெட்ட பேரை வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியா பிளான் பண்ணிட்டாங்க. அதுக்கு ஈஸ்வரி டிவி பார்த்துட்டு இருக்கும்போது ராதிகாவோட அம்மா காஃபி போட்டு கொண்டு கொடுக்குறாங்க. அதை வாங்கி குடிச்ச ஈஸ்வரி இது என்ன காஃபி நல்லாவே இல்லை அப்படிங்கிற மாதிரியா திருப்பி ராதிகாவோட அம்மாவோட கையிலேயே கொடுத்துடுறாங்க. உடனே ராதிகாவோட அம்மா அந்த காஃபி கப்பை கீழே போட்டுட்டு ஈஸ்வரி தான் நல்லா இல்லை அப்படிங்கிற மாதிரியா கீழே போட்டுட்டாங்க அப்படிங்கிற மாதிரியா போய் சொல்லிடுறாங்க. உடனே ராதிகா அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணி நீங்கள் தான் இப்படி செஞ்சிருப்பீங்க அப்படிங்கிற மாதிரியா ஈஸ்வரி கிட்ட வம்பு பண்ணுறாங்க. ஆனால் ஈஸ்வரி நான் எதுவுமே பண்ணலை அப்படிங்கிற மாதிரியா சொன்னாலும் ராதிகா எதுவுமே காது கொடுத்து கேட்க மாதிரியா இல்லை. ராதிகா ஒரு பக்கம், ஈஸ்வரி இன்னொரு பக்கம், கமலா இன்னொரு பக்கம், இந்த மாதிரியா மூணு பேருமே பார்த்தீங்கன்னா கோபியை டார்ச்சர் பண்ணுறாங்க. இதுக்கு தானே ஆசைப்பட்டாய் கோபி அப்படிங்கிற மாதிரியா ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா இந்த மொமெண்ட் எல்லாமே என்ஜாய் பண்ணுறாங்க. இதுக்கிடையில் பாக்கியா அண்ட் அமிர்தா கேண்டீன் வேலைக்காக ஹோட்டலுக்கு கிளம்பிடுறாங்க. போகிறதுக்கு முன்னாடி தாத்தாவை கவனிக்கிற பொறுப்பை ஜெனி கிட்ட ஒப்படைச்சிருக்கிறாங்க. சாப்பிட்றதுக்கு முன்னாடி கொடுக்க வேண்டிய மாத்திரையை தாத்தாவுக்கு மறக்காமல் கொடுக்கவும் சொல்கிறாங்க. ஆனால் ஜெனி அது எல்லாமே மறந்துட்டு குழந்தையை தூங்க வச்சுட்டு அவங்களும் தூங்கிடுறாங்க. இதனால் எந்த மாத்திரை எப்போ போடணும் அப்படிங்கிறது தெரியாமல் மாத்திரையை போடாமல் சாப்பாடு சாப்பிட்டுட்டு தாத்தா மயக்கம் போட்டும் கீழே விழுந்துடுறாரு. அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்த பாக்கியா பதற்றத்தோட பார்க்கும்போது சுகர் மாத்திரை எடுக்காததுனால தாத்தா மயக்கம் போட்டு விழுந்துட்டாரு அப்படிங்கிற மாதிரியா எழிலுக்கு கால் பண்ணி சொல்கிறாங்க. உடனே வீட்டுக்கு டாக்டரை வர சொல்லி தாத்தாவை செக் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா ஜெனி எல்லாத்துக்கும் நான் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரியா அழுது புலம்புறாங்க. கொடுத்த ஒரு வேலையும் உருப்படியாக பண்ணலை, இதில் வேற மருமகளுக்கான அங்கீகாரம் இல்லை அப்படிங்கிற மாதிரியா அமிர்தா கிட்ட கோவப்படுறாங்க. இந்த மருமகளை வச்சு பாக்கியா இன்னும் என்னவெல்லாம் அனுபவிக்க போகிறாங்களோ அப்படிங்கிற மாதிரியா ரசிகர்கள் ஒரு பக்கம் சொல்லிட்டு வராங்க. எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்க. அண்ட் இது ஒரு பக்கம் இருக்க, வெளிநாடு போயிட்டு பிரபல நடிகரோட மகனை சந்திச்சு சந்தோஷப்படுத்தின Makapa Anand and DJ Black. So யார் அவங்க அப்படிங்கிறது குறித்து பார்க்கலாம். ஸோ சின்ன திரையில் பிரபல தொகுப்பாளர்களில் ஒருத்தராக மாகாபா ஆனந்த் இருக்கிறாரு. ரேடியோ ஜாக்கியாக இருந்தவர் அப்படியே விஜய் டிவி பக்கம் வர இப்போது அந்த விஜய் டிவி முழுவதுமே மாகாபா ஆனந்த் தான் ராஜ்யம் பண்ணிட்டு வராரு அப்படின்னே சொல்லலாம். மாகாப்பா இல்லாத நிகழ்ச்சியே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு விஜய் டிவியில் இருக்கிற எல்லா ரியாலிட்டி ஷோலையுமே மாகாப்பா தான் இருக்கிறாரு. ரொம்பவே கலகலப்பாக காமெடியாக நிகழ்ச்சியை கொண்டு போகிறதுல மாகாப்பா பெஸ்ட்டாக இருக்கிறாரு. சூப்பர் சிங்கர் ஷோ மாகாப்பாவுக்கு ஒரு மிகப்பெரிய அளவில் ரீச் கொடுத்துச்சு. அதே போல் இந்த ஷோ மூலியமாக பிரபலமானவர் தான் டிஜே பிளாக்கும். போன சீசனில் இவர் பண்ண அட்ரோசிட்டி எல்லாமே எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா பிரபல டிஜேவா டிஜே பிளாக் வலம் வராரு. இப்போ Makapa Anand and DJ Black ரெண்டு பேருமே அமெரிக்கா போயிருக்கிறாங்க. அங்கே பிரபல நடிகர் நெப்போலியனோட வீட்டுக்கு போய் அவருடைய குடும்பத்தினரையும் மீட் பண்ணியிருக்கிறாங்க.
நெப்போலியனோட மகன் தனுஷ் தன்னுடைய இன்ஸ்டா பக்கத்தில் நான் மாகாப்பா அண்ட் டிஜே பிளாக்கை ஃபஸ்ட் டைம் சந்திச்சிருக்கேன், இது எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் கலகலப்பாகவும் இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரியா பதிவு பண்ணியிருக்கிறாரு. ஸோ இப்போ இந்த ஃபோட்டோக்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இணையத்தில் பயங்கரமாக வைரல் ஆகிட்டு இருக்குது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.